வணக்கம், அனைவரையும் நமது ஆன்மீக நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். இன்று இந்த பதிவில் காகம் கனவில் வந்தால் நல்லதா கெட்டதா, கனவில் காகம் வந்தால் அதற்கு என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கனவில் காகம் நமது தலைக்கு மேல் கூட்டம் கூட்டமாக பறப்பது போன்றோ அல்லது கூட்டம் கூட்டமாக அமர்ந்திருப்பது போன்றோ கனவு வந்தால் தங்களது அதிர்ஷ்டம் மற்றும் தங்களது யோகம் சில காலங்களில் குறைய போகிறது என்பதை உணர்த்தும் கனவாகும். உங்கள் கனவில் ஒற்றை காகம் தங்களை நோக்கி வருவது போல் கனவு வந்தாலோ அல்லது ஒற்றை காகம் தம்மை கொத்துவது போன்று கனவு வந்தாலோ கனவு கண்டவருக்கு சனீஸ்வரரின் சனிக்கிரக பாதிப்புகள் முழுமையாக இன்னும் முடியவில்லை என்பதை கனவு கூறுகின்றது. அதே போல் இக்கனவு தங்களுக்கு கண் திருஷ்டி அதிகம் உள்ளதையும் எதிரிகள் தங்களுக்கு செய்திருக்கும் செய்வினைகள் மற்றும் குடும்பத்தில் ஏற்படவிருக்கும் பிரச்சனைகளுக்கு எச்சரிக்கையாக இக்கனவு அமைகின்றது. நிறைய காகம் வானில் பறந்து கொண்டிருப்பது போல் கனவு கண்டால் அது ஒரு கெட்ட செய்தியை குறிக்கின்ற கனவாகும். அதாவது தங்களுக்கு நெருக்கமானவர்களிடமிருந்து இரங்கல் செய்தி வரப்போவதையோ அல்லது தங்கள் குடும்பத்தில் உள்ள ஒருவர் இறக்கப் போவதையோ இந்த கனவு உணர்த்துகின்றது. காகம் மரத்தில் அமர்ந்திருப்பது போல் கனவு வந்தால் கனவு கண்டவருக்கு வரவிருக்கும் பிரச்சனைகளை முன்கூட்டியே உணர்த்தும் அறிகுறியாகும். காகம் துரத்துவது போல் கனவு கண்டால் இக்கனவு கனவு கண்டவரின் குற்றத்தை உணர்த்தும் கனவாகும். ஆகவே தாங்கள் செய்த குற்றத்திற்கு சட்டத்தால் தீர்ப்பு கிடைத்து தண்டனை வழங்கப்படுமோ என்ற பயத்தை குறிக்கும் கனவாக அமைகின்றது. தங்கள் கனவில் காகத்தை கண்டால் அதற்கு பரிகாரமாக மறுநாள் காலையில் எழுந்து குளித்து முடித்ததும் காகங்களுக்கு உணவிடுவது ஒரு சிறந்த பரிகாரமாக கருதப்படுகின்றது. மேலும் காகங்களுக்கு தினமும் உணவு வைத்து வருபவர்களுக்கு செய்வினை, கண்திஷ்டி மற்றும் துஷ்ட சக்திகளிடமிருந்து எந்த பாதிப்பும் வராது என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கின்றேன். இந்த பதிவில் காகம் கனவில் வந்தால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொண்டோம். மேலும் நமது ஆன்மீக பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது jaiaanmigakathaikal யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் தங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.